அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள ஜிஎஸ்டி சீர்திருத்தம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து கச்சா எண்ணெயை வாங்கும் என்று அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் ஜிஎஸ்டி சீர்திருத்தம் அமல்படுத்தப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில், நடுத்தர மக்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் வரி செலுத்துவதில் இனி அதிக சிரமம் இருக்காது என்றார். வரி சீர்திருத்தத்தின் மூலம் அவர்கள் பலனடைவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். தொழில் மற்றும் வர்த்தக துறையினர் ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தின் மூலம் அதிக பலனடைய வாய்ப்பு உருவாகியிருப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் கூறினார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கும் முடிவு தேச நலனுக்கு முன்னுரிமை அளித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்றும் இது தொடரும் என்றும் அவர் தெரிவித்தார். நமது தேவைக்கு ஏற்றதை வாங்குவது நமது முடிவு என்றும் அதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
We've reduced for more than three hundred items. We've uh, removed uh, uh, completely life-saving drugs, uh, particularly for those which are uh, for people with such uh, illnesses which are requiring of these life-saving drugs. Then we've also made uh, medical equipments free so that diagnostics can be uh, made available for all people without tax. Um, petrol and G, uh, petrol and diesel are not under consideration in this proposal which the central government has placed before the G S T Council. It is entirely with the states, although, as you know, um, even at uh, the time of introduction, we had made a legal provision in the uh, G S T laws that as and when the states find it appropriate, once they determine the rate, uh, without any additional changes to the constitution or to the amend, uh, G S T concerned laws, we'll be able to implement on the petrol and diesel. But that is something which the G S T Council has to take a call on, uh, and our proposal does not include it at all.
G S T சீர்திருத்தத்திற்கு பிறகு வர்த்தகத்துறை வேகமான வளர்ச்சியை எட்டும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான துணிச்சலான அரசு வரி சீர்திருத்தம் மூலம் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருப்பதாக கூறினார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் தீவிர ஆலோசனைக்கு பிறகு கொண்டுவரப்பட்டிருப்பதாகவும் ஒவ்வொரு மாநிலமும் இந்த ஆலோசனையில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். ஜிஎஸ்டி வரி குறைப்பின் பயன் நுகர்வோருக்கு முழுமையாக கிடைப்பதை மத்திய அரசு கண்காணிக்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். தொழில் நிறுவனங்களின் செயல்பாடுகளும் கண்காணிக்கப்படும் என்றும் மாநில அரசுகளும் இந்த கண்காணிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். ஜிஎஸ்டி குறைப்பால் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைய வேண்டும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
विपक्ष का जो कहना है वो वास्तव में उनकी नाकामियों के बारे में <coughs> वो उजागर कर रहे हैं कि वो कितने नाकामयाब रहे कुछ भी करने के लिए दस साल दो हज़ार चार से चौदह जो उनके पास थे।
ஜிஎஸ்டி சீர்திருத்தம் கொண்டுவரப்பட்டதன் மூலம் கல்வித்துறையில் பல்வேறு முன்னேற்றங்கள் ஏற்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான், ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தின் மூலம் கல்விக்காக செலவிடப்படும் நிதிச்சுமை பொதுமக்களுக்கு குறையும் என்று கூறினார்.
दो दिन से देश की वित्त मंत्री जी ने मीटिंग करके जीएसटी काउंसिल में सर्वसम्मत नई जीएसटी रिफॉर्म को लागू किया है, जिसमें विशेष करके भारत की सामान्य लोग, भारत की मध्यवर्गीय, भारत की उद्योग और विशेष करके मैं शिक्षा विभाग की ओर से बहुत बहुत आभार प्रकट करता हूं प्रधानमंत्री जी के पास और वित्त मंत्री जी के पास। अनेक उपकरण का एजुकेशन इंस्ट्रूमेंट की बहुत सस्ता हुई है।